அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு இந்தியா முழுக்க கேள்வி எழுப்பப்படுற அளவிற்கு இந்த கோவை கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் பேசுபொருளாக இருக்கு தேசிய அளவில். இதனுடைய பின்னணி என்ன, இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை வந்து போலீஸ் பிடிச்சது எப்படி, அது மட்டும் இல்லாமல் சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளினுடைய பெயர்கள், அவர்கள் இதற்கு முன்னாடி என்னென்ன குற்ற சம்பவங்களை ஈடுபட்டிருக்காங்க, இப்படி ஒரு நபர்களை எப்படி நீங்க வெளியே சுத்த விடலாம் அப்படிங்கிற அளவிற்கு அவர்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா இருக்கு. இது எல்லாத்தையும் பற்றியும் விரிவாக பேசுவோம். இதுக்கு கூட முக்கியமா பதினோரு மணிக்கு அந்த பெண்ணிற்கு அங்கு என்ன வேலை அப்படின்னு நடக்கக்கூடிய ஒரு விவாதத்தை பற்றியும் இதுல பேசுவோம். கோயம்புத்தூர் விமான நிலையத்திற்கு பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலி கிரவுண்டு தான் அந்த சம்பவம் நடந்த இடம், குற்றம் நடந்த இடம். அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட பத்தொன்பது வயது மாணவி வந்து தன்னுடைய ஆண் நண்பருடன் ஒரு காருக்குள்ள இருந்து பேசிட்டு இருந்ததாக செய்தி. அப்போ அங்கு வந்த மது போதை நிறைந்த ஒரு மூன்று இளைஞர்கள், கிட்டத்தட்ட அவர்கள் வயசு எல்லாருமே முப்பது, இருபத்தொன்னு, இருபது வயசு தான். மூன்று நபர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க. கருப்புசாமி, காளீஸ்வரன், குணா, இந்த மூன்று பேர் தான் அந்த குற்றத்துக்கு காரணம். அவர்கள் ஒரே பைக்ல வந்திருக்காங்க. அவர்கள் வந்து குடித்து விட்டு மது போதையில் இருந்திருக்கிறாங்க. இவர்களை பார்த்த உடனே அங்கே நோட்டமிட்டு கல்லால் அடித்து அருவாளால் அந்த கண்ணாடியை வெட்டி அவர்களை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை வெளியே எடுத்து அவர் வந்து சரமாரியாக தாக்கி ரத்த வெள்ளத்தில் அவர் அடித்து விரட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண்ணை வந்து அந்த கார்லேருந்து நூறு மீட்டர் வரைக்கும் தூக்கி கொண்டு போய் அங்கே தான் போய் பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்கப்புறமா நிர்வாணமாக அந்த பெண்ணை வந்து விட்டுட்டு இவர்கள் வந்து தப்பிச்சார், எஸ்கேப் ஆயிடுறாங்க அங்கேருந்து. அதற்கப்புறம் இந்த இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நூறுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாப்புல. அவர்கள் வந்து பீளமேடு காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்து இவரை அழைச்சிட்டு போலீஸ் வந்து நேரடியாக ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. அங்கே குற்றவாளிகள் தப்பிச்சிடுறாங்க. அந்த பெண்ணு மட்டும் நிர்வாணமாக இருக்கிறாங்க. அவர்களை வந்து திருப்பி காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்து இந்த ரெண்டு பேருக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் நடந்தது ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு. ஸோ உடனே வந்து இது பெரிய அளவில் செய்தியாக மாறுது. ஏன்னா gang rape அப்படிங்கிறது ஒரு எளிமையாக அது ஒரு செய்தியாக கடந்து போகிற விஷயம் வந்து கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு சட்ட ஒழுங்கை வந்து கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பெண்களுக்கு வந்து பொது வெளியில் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பக்கூடிய ஒரு புள்ளி. அந்த அடிப்படையில் வந்து மிக விரைவாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படுது. ஏழு தனிப்படை காவலர்கள் வந்து அமைக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட இது வடமாநில தொழிலாளர்கள் பண்ண விஷயமா இருக்குமா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய நபர்களா அப்படின்ட்டு எல்லா ஆங்கிள்லையும் விசாரிக்கிறாங்க. உள்ள வந்தவங்களுக்கான அடையாளம் தெரியிற மாதிரி எந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் இல்லை. ஆனால் அவர்கள் தப்பிச்சு எங்கே போயிருக்கலாம் அப்படின்ட்டு அந்த எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் அவர்கள் தரவாக செக் பண்ணுறாங்க. அதில் வண்டியினுடைய நம்பர் பிளேட்லாம் நோட் பண்ணி ஆராய்ந்ததுல ஒரு சில நபர்களுடைய பெயர்கள் வந்து அவர்களுக்கு பிடி கிடைக்குது. அந்த அடிப்படையில் விசாரணை பண்ணதுல தான் கிட்டத்தட்ட ஒரே நாள் ஒரே நாளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆளை வந்து அட்ரஸ் பண்ணிடுறாங்க, தூக்கிடுறாங்க அவங்கள. குற்றவாளிகள் பதுங்கியிருந்த இடம் வந்து துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு அப்படிங்கிறத அறிந்து கொண்ட போலீஸ் வந்து நேரடியாக ஸ்பாட்டுக்கு போறாங்க. திங்கட்கிழமை இரவு பத்தே முக்கால் அப்போ அவர்களை வந்து கைது பண்றாங்க. அப்படி கைது பண்ண முற்படும் பொழுது தலைமை காவலர் சந்திரசேகர் அவர்களை அர்வாளால் வந்து அந்த குற்றவாளிகள் வெட்டியதாக செய்தி. ஸோ அதற்கு திருப்பி எதிர்த்தாக்குதலாக போலீஸ் வந்து ஏழு முறை சுடுறாங்க. அதில் ஐந்து முறை வந்து அவர்கள் மேலே புல்லட் படுது. அதில் மூன்று நபர்களும் வந்து காயமடைகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கு, கருப்பசாமி, காளீஸ்வரன் அவர்களுக்கு ரெண்டு கால்லையுமே துப்பாக்கி சூடு.
குணா அப்படிங்கிற நபருக்கு ஒரு காலில் துப்பாக்கி சூடு. ஸோ இதுதான் வந்து இந்த பத்திரிகை செய்தி நம்ம வெளியே இருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். ஆனா இதனுடைய பின்னணி என்ன, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கும்போது இதுக்கு யாரு பொறுப்பெடுத்துக்கணும்? இங்க வந்து ஒரு நேரடியாக நம்ம வந்து என்ன சொல்ல முடியுதுன்னா, சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு லைன்ல நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா அதை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு நபர்களினுடைய பின்னணி நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த மூணு பேருமே வந்து வெவ்வேறு இடங்களை சார்ந்தவங்க கிடையாது. மூணு பேருமே வந்து இருகூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு வீடு எடுத்து தங்கி இருக்கிறாங்க. இவர்களில் வந்து காளீஸ்வரன் அப்படிங்கிற நபரும் கருப்புசாமி அப்படிங்கிற நபரும் அண்ணன் தம்பி, ரெண்டு பேருமே வந்து சகோதரர்கள். கருப்புசாமி அப்படிங்கிற நபருக்கு முப்பது வயசு ஆகுது, காளீஸ்வரன் அப்படிங்கிற நபருக்கு இருபத்தோரு வயசு ஆகுது. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ள மூணாவதா வந்த நபர் தான் குணா அப்படிங்கிறவர், இருபது வயசு ஆகுது. ஸோ மூணு பேருமே சொல்லப்போனா இளைஞர்கள் தான். அப்போ இவர்கள் யாருக்குமே வந்து திருமணம் ஆகலை. ஆனால் இவர்கள் மேலே வந்து கொலை வழக்குல இருந்து திருட்டு வழக்கு அப்படின்னு எல்லா கேஸும் இருக்கு. கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு அப்படின்னு எல்லாமே இருந்தாலும் இவர்கள் வந்து பெயிலில் சுத்திட்டு இருந்திருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பெயிலில் தான் இருந்திருக்கிறாங்க. நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஆஜராகிறது அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்திருக்கு. இவர்கள் போற இடத்துல ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துப்பாங்க, அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு கோவை எஸ்பி சரவணசுந்தர் அவர்கள் சொல்றாரு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, அந்த இடம் வந்து ஒரு ஆள் அரவமற்ற இடம். அங்க போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நம்ம ஏத்துக்கலாம். அதெல்லாம் வந்து சமூக அக்கறையோட அந்த பெண்களினுடைய ஒரு நலன் சார்ந்து பேசக்கூடியவங்களோட ஆதங்கம் புரிஞ்சுக்கலாம். ஆனா சமூகம் எப்படி இருக்குன்றதை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஒரு கொலை பண்ணி பெயிலில் வந்த ரெண்டு பேருக்கு வந்து பொது வழியில மது அருந்திட்டு வாகனம் ஓட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் இல்லை. நம்மள ஏற்கனவே கேஸ் இருக்கு, நம்ம இந்த மாதிரி வர பண்ணோம்னா நமக்கு இன்னும் பிரச்சனை அப்படிங்கிற பயம் இல்லை. ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கும்போதே திருட்டு வழக்குல ஈடுபடுறதுக்கும் அவர்களுக்கு பயம் இல்லை. இதை விட ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அன்றைக்கு அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ய அவர்கள் வந்த பைக்கும் திருட்டு பைக், அந்த பைக்குமே வந்து திருட்டு பைக்கு தான். சொல்லப்போனால் அதை வச்சு தான் இவங்களை ட்ரேஸே பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அந்த பைக்கு காணாமல் போச்சுன்னு சொல்லி ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. அப்போ திருட்டு பைக்கு, பொது வழியில வந்து குடிக்கிறாங்க, மூணு பேர் வந்து பைக்ல போறாங்க, அரிவாளோட கையில வந்து ஆயுதத்தோட பயணிக்க முடியுது இவர்களால. இன்னும் பார்த்தோன்னா அவர்கள் வந்து மது போதையில் மட்டும்தான் இருந்தாங்களா இல்ல கஞ்சா போதையில் இருந்தாங்களாங்கிற கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ இப்படி ஒரு குற்றம் பின்னணி உள்ள ஒரு நபர்கள் வந்து ரொம்ப சுதந்திரமா நடமாட முடியுது. இப்போ அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட தரப்பை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, அங்கே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்திற்கு ஒரு ஆண் நபருடன் காரில் வந்து போகலாமா? இந்த விஷயத்தை நம்ம ரெண்டு விதமா பார்க்கணும். இதை வந்து ஒரு அட்வைஸா பண்ற அளவுக்கு வந்து தப்பே கிடையாது. யாரை வேணாலும் சொல்லலாம். இப்போ அந்த பெண்ணை வந்து நம்ம வீட்டில் உள்ள ஒரு பெண்ணை நினைச்சு இந்த மாதிரி இருக்காதீங்க, இந்த மாதிரி போகாதீங்க, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அறிவுரை சொல்றது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ஆனா இங்க ஒரு இன்னொரு கூட்டம் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த தராசுல வந்து ரெண்டு பக்கம் வைக்கிற மாதிரி, இப்படி நீ பண்ணல, இப்படி நீ போனல, அதனால உனக்கு நடந்துச்சு, நீ போ அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கு. இது யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல கமெண்ட் போடுறவங்களா இருந்தா பரவாயில்ல, நேரடியா போயிட்டு கோயம்புத்தூர் எஸ்பி சரவணசுந்தர் அவர்கள்கிட்டயே ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நிருபர் கேட்கிறாரு, ஏங்க இது மாதிரி அந்த நபர்கள் ஏன் நைட் அங்க போனாங்க, அவர்கள் மீது நீங்க வழக்கு பதிவு பண்ணீங்களான்னு கேட்கிறாரு.
என்ன கொடுமை இதெல்லாம்! அவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணி இப்போ நடவடிக்கை எடுக்கணுமா? அவர் வந்து திருப்பி வந்து சவுக்கால் அடித்தது போல் சொல்றாரு. அவர் வந்து திருப்பி வந்து சவுக்கால் அடிச்ச மாதிரி சொல்றாரு. அவங்க வந்து எந்த கிரைம் அஃபென்ஸும் பண்ணல, அவங்க மேல வழக்கெல்லாம் பதிவு பண்ண முடியாது, அந்த மாதிரி கோணத்துல நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ இதுல பிரச்சனை வந்து அறிவுரையா வந்து சொல்லுங்க, அதை ஏத்துக்கலாம் ஏத்துக்காம இருக்கலாம், அவங்களோட விஷயம். அந்த அந்த பொண்ணு உங்க குடும்பத்துல உள்ள ஒரு பொண்ணாவே இருந்தா கூட போகக்கூடாது அப்படின்னு நம்ம காலை கட்டி போட முடியாது இல்லையா? அறிவுரை சொல்லலாம், இந்த மாதிரி நல்லது கெட்டதை எடுத்து சொல்லலாம். அதை விட்டுட்டு வந்து அதை ஒரு குற்றமா கருதி இப்படி நீங்க போனீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனைக்கு உள்ளாயிட்டோம், ஒரு பாதிக்கப்பட்டோம், அப்ப இதுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி காவல் நிலையத்துக்கு போன ஒரு நபர்களையும் நம்ம வந்து அசிங்கப்படுத்தி இப்படி அனுப்பிட்டோம் அப்படின்னா திருப்பி நாளைக்கு வந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னா யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, காவல் நிலையத்துக்கு போயிட்டு ஒரு புகார் கொடுக்கணும், நமக்கான நீதியை நம்ம கிடைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் போய் நிற்க மாட்டாங்க. இவர்கள் நம்ம போய் குற்றம் சொல்ல போனாலும் நம்மளை தான் திட்டுவாங்க அப்படின்ற பயத்துல வெளியவே சொல்லாம போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த பிரச்சனையில அந்த கூட இருந்த அந்த ஆண் நண்பர் அவர் வந்து போயிட்டு நூறுக்கு ஃபோன் பண்றதுனால இவ்வளவு விஷயம் நடக்குது. இல்ல அந்த பொண்ணுக்கு வந்து உயிரோட தான் இருக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல மீன்ஸ் சொன்னா பெரிய அளவுல உயிர் உயிரிழப்பு ஏற்படல அப்படிங்கும்போது இதை அப்படி வெளியே தெரிய மறைச்சிடலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி மறைச்சிருந்தாங்கன்னா இந்த குற்றவாளிகள் இன்னைக்கு வந்து சுட்டு பிடித்திருக்கப்பட மாட்டார்கள், இவர்கள் வந்து வெளிச்சத்தை வந்திருக்க மாட்டாங்க, இன்னும் தொடர்கதையா இருந்துட்டே இருந்திருக்கும். அப்போ ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா குற்றவாளிகள் மேலதான் நம்மளுடைய தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு ஃபோக்கஸ் இருக்கணும், அவர்கள் மேலதான் நம்ம வந்து குற்றம் சொல்லணும். அப்பதான் இந்த குற்றம் தவறானதுங்கிற பார்வைக்கு வரும். இதற்கு ஒரு காரணம் கற்பிக்கிற மாதிரி இவர்கள் அங்க போகலாம் நடந்திருக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்க போலீஸ் கிட்ட போறதுக்கே பயப்படுவாங்க. சொல்லப்போனா பல பேர் இந்த விஷயங்களை பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து பா கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்னு இருக்கிறதுனால இவ்வளோ அட்டென்ஷன் வருது, இவ்வளோ செய்திகள்லாம் வருது. இது ஒரு சிறு சிறிய அளவில் ஒரு பாலியல் சீண்டெல்லாம் வந்து முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்களான்னா கிடையாது. எல்லாருமே யோசிப்பாங்க. அந்த யோசிக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த மாதிரி உட்காந்து கமெண்ட் போடுறவங்க தான். உனக்கு எதுக்கு ஆண் நண்பரோட பேச்சுவார்த்தை, உனக்கு எதுக்கு இரவுல அங்கே போற வேலை, இதெல்லாம் கேட்கல. அந்த கேள்வியெல்லாம் தனிப்பட்ட முறையில் வேற இடத்துல வந்து கேளுங்க. இந்த ஒரு குற்றம் நடந்துருச்சு, குற்றம் வந்து பொதுவெளிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு குற்ற சம்பவத்தோட இந்த மாதிரி ஒழுக்கம் சார்ந்த சம்பவத்தை வந்து பேசி அதை ஈடுகட்ட முயற்சி பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். அது அதிகமாக நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போதுமே, அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழக விஷயம் நடக்கும்போதுமே அது ஒரு பேசு பொருளாச்சு. இப்போ இந்த விஷயத்துலேயும் அது அப்படி பேசு பொருளாகுது. அதனால அதில் என்னுடைய பார்வையை வந்து சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ அடுத்ததாக வந்து என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினர் வந்து இதுல ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. இந்த சம்பவம் நடந்த பகுதிக்கு அருகே உள்ள சட்டவிரோத மது விற்பனை நடத்தி அந்த ஒரு டாஸ்மாக் கடையை பாரை வந்து அவர்கள் அடிச்சு உடைச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமா அந்த முயற்சிக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய எல்லா குற்ற சம்பவங்களும் சரி, ஒரு மது போதையாலோ இல்லை கஞ்சா போதையாலோ மட்டும்தான் நடக்குது. அவர்கள் வந்து சுயநினைவோட எதுவுமே வந்து பண்றது இல்லைங்கிறது நமக்கு புரிய வருது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையிலையுமே எல்லாருமே சின்ன சின்ன பசங்களை வச்சு ஸ்கெட்ச் போட்டு அவர் நிறைந்த போதையில தான் ஒரு குற்ற சம்பவமே நடக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல நடக்கக்கூடிய அந்த பாலியல் வன்கொடுமை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மது போதையிலையோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு போதையில தான் நடக்குதே தவிர அவர்கள் சுயநினைவுல இதெல்லாம் பண்றதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த விஷயத்திலே பாருங்க, இவ்வளோ வழக்கு இருக்கு, நம்ம நாளைக்கு வந்து மாட்டினோம்னா இதுல பெரிய சிக்கல், நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியாகும்னு தெரிஞ்சாலும் கூட அவர்கள் வந்து இது மாதிரி பண்றாங்க அப்படின்னா அவர்கள் சுயநினைவுல இல்லை, அவர்கள் என்ன பண்றோம்னு தெரியாது, ஏதாவது ஒன்று பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குன்னா, அப்போ அதில் வந்து அந்த புள்ளியில வந்து நாம வந்து அந்த போதை கலாச்சாரத்துக்கு எதிராக ஒன்றிணைய வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அதுலயும் சமீப காலமா அந்த ஒரு போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த தீபாவளிக்கு நடந்த அந்த மது விற்பனையை மூலமாவே நம்மளால அதை புரிஞ்சு கொள்ள முடியும். கிட்டத்தட்ட தீபாவளி சீசன்ல மூணு நாட்கள்ல எட்நூறு கோடி ரூபாய் டாஸ்மாக் வசூல் சாதனை படைச்சிருக்கு அப்படின்னா, அந்த அவ்வளோ பேரும் குடிச்சிட்டு தன்னுடைய சுயநினைவை இழந்து கான்சியஸை இழந்து என்னென்ன தவறுகள் பண்ணியிருப்பாங்க, என்னென்ன குடும்பங்களில் பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த போதையினுடைய அந்த ஒரு கோர பின்னணி என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். ஸோ அதை வந்து அரசாங்கம் தான் லார்ஜ் ஸ்கேலில் வந்து கட்டுப்படுத்த முடியும். படிப்படியாக நாங்கள் டாஸ்மாகை மூடுவோம்னு சொல்லிட்டு திமுக அரசு வந்து கடந்த முறை சொன்னாலும் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஆட்சிக்கு வந்தால் மூடிடுவோம்னு சொன்னாங்க, ஆட்சிக்கு வரல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ அவர்கள் இன்னுமே வந்து அதற்கான ஸ்டெப் எதுவுமே எடுக்கலை. மாறாக நாங்கள் வந்து டார்கெட் வச்சு டாஸ்மாக்கு வந்து நாங்கள் கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்கள் சொல்கிறாங்க. இந்த தீபாவளிக்கே வந்து அவர்கள் வச்ச டார்கெட்டை விட அதிகமாக வந்ததுனால ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு போதை இல்லாத தமிழகமாக நம்மளுடைய மாநிலத்தை மாற்றினால் நிச்சயமாக பெண்கள் பாதுகாப்புலேருந்து இந்த குடும்பங்கள் வரக்கூடிய சிக்கல்ல இருந்து எல்லாத்துலேயுமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நன்றி.